வணக்கம் குழந்தைகளே. இப்போ நாம் இந்த வீடியோவில் NMMS தேர்வு பகுதிகளை பற்றி பார்க்க போகிறோம். NMMS தேர்வு என்பது மனத்திறன் தேர்வு, படிப்பறிவு திறன் தேர்வு என்ற இரண்டு பகுதிகளை கொண்டது. மனத்திறன் தேர்வு மென்டல் எபிலிட்டி டெஸ்ட் மேட் 90 வினாக்கள் அந்த பகுதியில் இடம்பெற்றிருக்கும். இந்த 90 வினாக்களில் பார்த்தீங்கன்னா 45 வினாக்கள் எண்ணியல் திறன் பகுதியிலிருந்தும், நியூமரிக்கல் எபிலிட்டி காரணம் கண்டறிதல் திறன் ரீசனிங் எபிலிட்டியிலிருந்து 45 வினாக்களும் இடம்பெற்றிருக்கும். இந்த எண்ணியல் திறனில் பாடப்பொருள் சார்ந்த வினாக்களும் இடம்பெற்றிருக்கும், பாடப்பொருள் சாராத வினாக்களும் இடம்பெற்றிருக்கும். காரணம் கண்டறிதல் திறனில் மொழிசார் காரணம் கண்டறிதல், மொழி சாரா காரணம் கண்டறிதல், வெர்பல் அண்ட் நான் வெர்பல் ரீசனிங் என்ற இரண்டு பகுதிகளிலிருந்து உங்களுக்கு வினாக்கள் இடம்பெற்றிருக்கும். இந்த 4 திறன்களையும் சோதிக்கும் வகையிலான வினாக்கள் இடம்பெற்றிருந்தாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாடப்பொருள் சார்ந்தது ஒரு பகுதி தான் வந்திருக்கு இல்லைங்களா? அப்போது மீதி 3 பகுதிகள் மனத்திறன் தேர்வில் உங்களுடைய சிந்தனை திறனை சோதிக்கும் வகையில்தான் பெரும்பாலும் அமைந்திருக்கும். அதனால் நீங்கள் மனத்திறன் தேர்வில் அதிக மதிப்பெண் பெறணும்னா நீங்கள் நிறைய கணக்குகளை போட்டு போட்டு பார்க்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் பயிற்சி அதிகமாக எடுத்துக்கொள்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு மனத்திறன் தேர்வில் நீங்கள் அதிக மதிப்பெண் பெறலாம். அடுத்தது படிப்பறிவு திறன் தேர்வு ஸ்காலஸ்டிக் ஆப்டிடியூட் டெஸ்ட். இதில் பார்த்தீங்கன்னா 90 மதிப்பெண்கள். இதில் கணிதம், அறிவியல், சமூக அறிவியல் ஆகிய 3 பாடங்களில் இருந்தும் வினாக்கள் இடம்பெற்றிருக்கும். கணிதத்தில் 20 மதிப்பெண் 20 வினாக்களும், அறிவியலில் 35 வினாக்களும், சமூக அறிவியலில் 35 வினாக்களும் இடம்பெற்றிருக்கும். இந்த 3 பாடங்களிலும் எந்த பருவத்திலிருந்து வரும் தெரியுங்களா? 7ஆம் வகுப்பில் 3 பருவங்களில் இருந்தும், 8ஆம் வகுப்பில் முதல் மற்றும் 2ஆம் பருவத்திலிருந்தும் வினாக்கள் இடம்பெற்றிருக்கும். அப்போது நீங்கள் 7ஆம் வகுப்புக்கு வந்ததிலிருந்தே அறிவியல், கணிதம், சமூக அறிவியல் பாடங்களை கூர்ந்து கவனிக்கணும். அதன் பிறகு அதில் இருக்கின்ற முக்கியமான விஷயங்களை மனதில் இருத்திக்கணும். அப்படி நீங்கள் படிக்கும்போது படிப்பறிவு திறன் தேர்வுலையும் நீங்கள் நல்ல மதிப்பெண் பெறலாம். NMMS தேர்வில் பொது பிரிவை சேர்ந்தவர்கள் 40 மதிப்பெண்ணும், SC ST பிரிவை சார்ந்தவர்கள் 32% மதிப்பெண் பெற்றால்தான் தேர்ச்சி இல்லையா? அப்போது உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், ரெண்டுத்துலேயுமே அப்போ இதில் 40%, இதில் 40%, மேட்டில் 40, சாட்டில் 40 வாங்கணுமா அப்படின்னு. அப்படி இல்லை, இரண்டுலேயும் சேர்ந்து 40% இருக்கலாம். இதில் 25%, இதில் 15% இருக்கலாம். இல்லை இதில் இப்போ 25%, இதில் 15 இருக்கலாம். இரண்டினுடைய ஒருங்கிணைந்த மதிப்பெண்ணை தான் உங்களுடைய தேர்ச்சிக்காக கணக்கில் எடுத்துக்கொள்வார்கள். அதனால் மேட், சாட் இரண்டிலும் சேர்ந்து 40% அல்லது 32% பெற்றவர்கள் வெற்றி பெற்றவர்களாக கருதப்படுவார்கள். அடுத்தது மனத்திறன் தேர்வில் எண்ணியல் திறனில் எந்தெந்த வகையான வினாக்கள் இடம்பெறும் பார்க்கலாமா குழந்தைகளே? எண்ணியல் திறனில் பார்த்தீங்கன்னா கணித குறியீடுகளை இடம் மாற்றி தீர்வு காணல், எண்களை இடம் மாற்றி தீர்வு காணல், எண் தொடர் வரிசை, பொருந்தாததை தெரிவு செய்தல், இயல் எண்களின் அமைப்புகள் மற்றும் அடுக்கு குறி எண்கள், சமன்பாட்டை புரிந்து விடையளித்தல், வயது கணக்குகள், கடிகார கணக்குகள் ஆகிய இந்த 8 வகையான வினாக்கள் இடம்பெற்றிருக்கும். உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், இவை அனைத்தும் பாடப்பொருள் சார்ந்தவை. மேட்டில் இந்த ஒரு பகுதி மட்டும்தான் பாடப்பொருள் சார்ந்த வினாக்கள் இடம்பெறும் குழந்தைகளே. அடுத்தது மனத்திறன் தேர்வில் எண்ணியல் திறன் 2 பகுதி 2ல் எந்தெந்த மாதிரியான வினாக்கள் இடம்பெறும் பார்க்கலாமா? கால அளவைகள், உறுப்பினர்களின் எண்ணிக்கை, திசை மற்றும் தூரம், தர வரிசை, படம் சார்ந்த எண் கணக்குகள், சமன்பாட்டை புரிந்து விடையளித்தல், வெண்படம் சார்ந்த கணக்குகள் ஆகிய 7 வகையிலான வினாக்கள் பகுதி 2இல் எண்ணியல் திறன் பகுதி 2இல் இடம்பெற்றிருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மனத்திறன் தேர்வில் மொழிசார் காரணம் கண்டறிதல்ல எந்தெந்த வகையான வினாக்கள் பார்த்தீங்கன்னா பொருந்தாததை தேர்ந்தெடுத்தல், ஒத்த தன்மை, எண் எழுத்து குறியீடல், சொற்களின் குறியீடு, தொடர்புடைய படங்கள், ஆங்கில அகரவரிசை எண் குறியீடு, சொற்களுக்குள் இல்லாத சொல், சொற்களுக்குள் இருக்கும் சொல், எழுத்து தொடரில் விடுபட்ட எழுத்தை நிரப்புதல், இருக்கை அமைப்புகள் ஆகிய 10 தலைப்புகளிலிருந்து வினாக்கள் இடம்பெற்றிருக்கும். அடுத்தது மொழி சாரா காரணம் கண்டறிதல் திறனில் எந்தெந்த வகையான வினாக்கள் இடம்பெற்றிருக்கும்? பட நகர்வு, தொடர்ச்சியான மாற்றம், பட ஒப்புமை, வடிவங்கள் சார்ந்த பட அமைப்பு, கண்ணாடி பிம்பம், படத்திலுள்ள விடுபட்ட பகுதியை நிரப்புதல், மறைந்துள்ள உருவங்கள், பொருத்தமற்ற படத்தை தெரிவு செய்தல், வடிவியல் உருவங்கள், கனசதுரம் ஆகிய 10 வகையான வினாக்கள் மொழி சாரா காரணம் கண்டறிதல் பகுதியில் இடம்பெற்றிருக்கும். இப்போ நாம் படிப்பறிவு திறனை பார்க்கலாம். அதில் முதல்ல அறிவியலில் இயற்பியல் மற்றும் வேதியியல் பாடங்களில் பார்த்தீங்கன்னா இயற்பியல் பகுதியில் 12 வினாக்கள் இடம்பெறும், வேதியியல் பகுதியில் 11 வினாக்கள் இடம்பெறும். அப்போது வினா வகைகள் எப்படி இருக்கும்? சரியான விடையை தேர்ந்தெடுத்தல், பொருத்துதல், பின்வரும் கூற்றுகளில் எது சரி எது தவறு, பொருந்தாததை தேர்ந்தெடுத்தல் ஆகிய 4 வகையான வினாக்கள் இயற்பியல் மற்றும் வேதியியல் பகுதியில் இடம்பெற்றிருக்கும். உயிரியல் பகுதியில் எந்த மாதிரியான வினாக்கள் இடம்பெற்றிருக்கும் பார்த்தீங்கன்னா சரியான விடையை தேர்ந்தெடுத்தல், பொருத்துதல், பின்வரும் கூற்றுகளில் எது சரி எது தவறு, பொருந்தாததை தேர்ந்தெடுத்தல் ஆகிய 4 பகுதிகளிலிருந்து 12 வினாக்கள் உயிரியல் பகுதியிலிருந்து கேட்பாங்க. உயிரியலில் 12 வினாக்கள் இடம்பெற்றிருக்கும். அடுத்தது படிப்பறிவு திறனில் கணிதம். கணிதத்தில் 20 வினாக்கள் வரும், நமக்கு நன்றாக தெரியும். இதில் முக்கியமான பாடப்பகுதிகள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா எண்ணியல், அளவைகள், இயற்கணிதம், வாழ்வியல் கணிதம், வடிவியல், வரைபடங்கள் மற்றும் விவரங்களை கையாளுதல் ஆகிய இந்த 7 தலைப்புகள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதில் வினா அமைப்புகள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா சரியான விடையை தேர்ந்தெடுத்தல், பொருத்துதல், பின்வரும் கூற்றுகளில் எது சரி எது தவறு, பொருந்தாததை தேர்ந்தெடுத்தல் ஆகிய 4 வகையான வினாக்கள் கணித பகுதியில் இடம்பெற்றிருக்கும். இப்போ நம்ம படிப்பறிவு திறனில் சமூக அறிவியலில் வரலாறு மற்றும் குடிமியல் பகுதியை பார்ப்போம். வரலாறு மற்றும் குடிமியல் பகுதியில் எந்த மாதிரியான வினாக்கள்னா நேரடி வினா, பொருத்துக, கூற்றுகள், வரிசைப்படுத்துக ஆகிய 4 வகையான வினாக்கள் இடம்பெற்றிருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக வரலாறுல 13லேருந்து 15 வினாக்கள் கேட்பாங்க.
குடிமையியல் பகுதியில் 5லிருந்து 7 வினாக்கள் வரைக்கும் இடம்பெற்றிருக்கும். இப்போ படிப்பறிவு திறனில் புவியியல் மற்றும் பொருளியலில் பார்த்தீங்கன்னா 13லிருந்து 17 வினாக்கள் இடம்பெற்றிருக்கும். வினா அமைப்பு எந்தெந்த வகையான வினாக்கள்னு பார்த்தீங்கன்னா சரியான விடையை தேர்ந்தெடுத்தல், பொருத்துக, கூற்று ஆகிய 3 வகையான வினாக்கள் தான் புவியியல் மற்றும் பொருளியல் பகுதியில் இடம்பெற்றிருக்கும். குழந்தைகளே, நான் முதல்லயே சொன்ன மாதிரி மேத் சேட் இரண்டிலையுமே நீங்கள் அதிக மதிப்பெண் பெறணும்னா நன்றாக நீங்கள் பயிற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி மீண்டும் மீண்டும் படித்து கொண்டே இருக்க வேண்டும். இப்போ இந்த வீடியோவில் NMMS தேர்வு பகுதிகளை பற்றி நன்கு அறிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். குழந்தைகளே, நீங்கள் அனைவரும் தேர்வில் வெற்றி பெற என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் குழந்தைகளே.